இலைய கிழிச்சு வை.
வாம்மா, நீ எடுத்து வைங்கம்மா. அது தெரியாதவங்களுக்கு நீங்கள் வைக்கலாம்லங்க.
கிழிச்சு வைட்டு தான் நான் வந்தேங்க.
நல்லா வரல வாங்க. கூட வந்தவங்க தான் நீங்கள்.
ஆமாங்க.
அந்த குருத்து எடுத்து அவர் கையில் கொடுங்க. அது மேலே மிதிச்சு இல்லைங்கய்யா.
இது மேலே இலை மேலேங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
சிவலிங்க.
ஊருங்க?
பாப்பா குளம்.
என்ன தொந்தரக்காக வந்திருக்கீங்க?
காலை எரிச்சலுங்க.
கால் எரிச்சலுக்கா.
எந்த இடத்துல தொட்டு காமிக்க சொல்லுமா?
இந்த இங்கேருந்து ரெண்டு நாளைக்குங்க.
அப்படியே தொட்டு வைங்கய்யா.
ஏன்?
அப்படியே தொட்டு வைங்க.
தொட்டு வை ஐயே.
ம்.
சரி, இது எப்போ இருந்து அப்படி இருக்குப்பா?
இந்த 3 வாரம் உங்கள் தாட்டி மிதிச்சு போகுதுங்க.
என்னங்கய்யா?
நிமிந்து நில்லு.
தாட்டி மிதிச்சுட்டு போகுதுங்க.
தாட்டு
தாட்டி வச்சு மிதிச்சுட்டு போகுதுங்க. வத்துது வீங்குதுங்க வலியை.
தாட்டி வச்சு மிதிச்சிட்டியா?
ஆமாங்க.
எந்த ஊரில் மிதிச்ச?
அங்கே சாப்பிட்டு டீ வாங்க
சாலப்பட்டிங்க.
ம்
டீ நேரத்தில் வாங்க போகணுங்க.
போவாருங்க நேரங்கட்ட நேரத்துலங்க.
ம்
அப்படி எப்படி ஏமாந்து மிதிச்சுட்டுங்க.
ம் மறுபடியும் அவர்கிட்ட போய் தாண்டி வைக்க வேண்டியதேண்ணா.
அது தெரியாதுல்லங்க.
தெரியாதுங்களா? நான் எப்படின்னு தெரியாதுங்களா?
சாலைப்பட்டில் யார் மதிக்கிறா?
அங்கே ஒருத்தரும் இல்லைங்க.
ஒருத்தர் மதிக்கிறீங்க.
அப்போ தாண்டி வச்சா எப்படி தாண்டின?
எப்படி ஏமாந்தாரு?
ரெண்டு பேர் ஜோடி ஓட்டிங்க. அங்கே யார் யார் தாண்டி வச்சாங்க? ரெண்டு பேர் ஜோடி ஓட்டி வைங்கய்யா. நாளையிலேருந்து 3 நாள் இவர் வரணுமா?
சரிங்க
நாளைக்கு வரும்போது எரிச்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கம்மா.
சரிங்க.
வரும்போது இந்த பொருளெல்லாம் கொண்டு வரணுமா?
ஆ சரி சரி
சித்தருக்கு சமாதிக்கு 2 செட்டு பொருள் அபிஷேக பொருள் கொண்டு வரணும். அங்கே எழுதி ஒட்டியிருப்பாங்க.
சரி.
படிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க.
சரி, யாராச்சும் இருந்தால் படித்து கேட்டுக்கோங்க.
சரிங்க
எப்போ வந்தாலும் இதெல்லாம் கொண்டு வரணுமா?
சரிங்க
அம்மா, இவரோட கணக்கு வந்து 570 ரூபா ஆகுமா மருந்துக்கு.
சரி
அங்கே வந்து கொடுத்து வாங்கிக்கோங்க.
சரி.
சிங்கத்துக்கிட்ட.